Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போகிறேன்னா, ரொம்பவுமே டேஸ்டியான அதே போல் கொஞ்சம் வித்தியாசமாக meen kulambu செஞ்சு காட்ட போகிறேன். sundaikai வச்சு இந்த மீன் குழம்போட டேஸ்ட் அடடா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பார்க்கணும் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு. அந்தளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கும் ரொம்ப சுலபம், ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த meen kulambu எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ சுண்டக்காய் meen kulambu செய்கிறதுக்கு நம்ம வெங்காயம் தக்காளியில் வதக்கி அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். பாருங்க, ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இருபது சின்ன வெங்காயத்துக்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து இது நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி ரொம்ப அதிகமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதையும் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். பாருங்கள், தக்காளி ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டுமே ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும், கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதே ஒரு முப்பது செகண்ட் வதக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு அதிகமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முப்பது செகண்ட் வதக்கினா போதும். பாருங்க, முப்பது செகண்ட் வதக்கி எத்தனை ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றியாச்சு. மாற்றிட்டு இது கூடவே ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தாப்புல நல்லா மைய மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மைய மையாக அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப மைய மையாக அரைச்சிடாதீங்க, அது நல்லா இருக்காது. இல்லை ஒரு தொண்ணூறு சதவீதம் அரைச்சிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம் குழம்பு. மண் சட்டியில் தான் குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிப்புக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், கடுகு ஒரு பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஆறு சின்ன வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்கிறேன்.
சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக இன்னும் கொஞ்சம் மாறட்டும். நேரம் மாற மாற வெங்காயத்தோட வாசனை சூப்பராக இருக்கும். அதுதான் குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி இந்த ஸ்டேஜில் நான் கடையில் இருபது ரூபாய்க்கு சுண்டக்காய் வாங்கினேன். அங்கே கிளாஸ்லேயே கொடுப்பாங்க. நீங்கள் கேட்டிங்கனாக்கா சுண்டைக்காவை நீங்கள் சேர்க்கக்குள்ள லைட்டாக இடித்தா போல் சேர்த்துக்குங்க. ரொம்பவும் இடிச்சிடாதீங்க. லைட்டாக இடித்து அது நல்லா வெடிச்சா போல் வரும். அதான் கரெக்டான ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. அதே போல் சுண்டைக்காவை இடித்து ரொம்ப நேரமாக வெளியில் வச்சிடாதீங்க. நான் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக ஆல்ரெடி இடித்து வச்சுருந்தேன். அதனால் கலர் மாறிடுச்சு. நீங்கள் சுண்டைக்காவை சேர்க்குறீங்கனாக்கா வெங்காயத்தை தாளிச்சிட்டு இருக்கக்குள்ளே ரெண்டு சுண்டைக்காவை இடிச்சா போல் சேர்த்துக்குங்க. சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்ல. குழந்தைங்களுக்கு கொடுக்கக்குள்ள வயிற்றுல இருக்கிற பூச்சி எல்லாம் வெளியே வந்துடும். அல்சருக்கும் இது ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். லைட்டாக ஜாரை கழுவுன போலையே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுலேயும் காரம் இருக்கும். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இன்னும் தனியாக சேர்க்கக்குள்ளே இன்னும் கொஞ்சம் காரம் எடுத்து கொடுக்கும். காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக மட்டும்தான். மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். அப்படி இப்போ இதில் மஞ்சத்தூள்லாம் தனியாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். மிளகு, சீரகம் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால தனியாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. காரம் கூட வேணுன்றதுக்காக மட்டும்தான் தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள் சேர்க்குறோம். இல்லைன்னா அதுவும் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கனாக்கா அந்த காரமே போதுமானதாக இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பெரிய எலுமிச்சை மலை சைஸில் புளி எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி இதில் இருக்கிற எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். கடைசியாக நம்ம மீனை சேர்த்துட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மூணு பச்சை மிளகாவை நீட் நீட்டாக கட் பண்ண போல் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் சேர்க்கக்குள்ள பச்சை மிளகாவோட வாசனை குழம்பு நல்லா இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா சுண்டுட்டோம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குழம்புக்கு போடுறதுக்கு நகர மீன் எடுத்திருக்கேன். பத்து நகர மீன் எடுத்திருக்கேன். இப்போ சுத்தம் பண்ண நகர மீனை இதில் சேர்த்துக்கலாம். அதே போல் குழம்புல மீன் சேர்க்கக்குள்ள நல்லா தண்ணியெல்லாம் புளிஞ்ச போல் சேர்த்துக்குங்க. இப்போ மீனை சேர்த்துட்டு அடுப்பை குறைச்சி வச்சுடுங்க. ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளோட சுண்டக்காய் மீன் குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இடையில இடையில திறந்து செலாவி வைங்க குழம்பு. செலாவி மீன்ஸ் இப்படி கரண்டி போட்டு கிண்டக்கூடாது meen kulambu எப்பயுமே. இந்த மாதிரி செலாவின போல் வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட மீன் குழம்பு நல்லா சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
Thank you.